பாபநாசம் அருகே மகா மாரியம்மன் திருக்கோவில் பால்குட திருவிழா திரளான பக்தர்கள் பங்கேற்பு. பாபநாசம் அருகே கிளியமங்கலம் கிராமத்தில் மகா மாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் பால்குட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அது சமயம் சாலப்போகம் கிராமத்தில் திரளான பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்தனர். அம்பாள் வீதி உலா காட்சியும் நடைபெற்றது. பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நல்லூர் சாலப்போகம் உத்தானி கிராம நாட்டாமைகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் கிராமவாசிகள், பக்தர்கள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.